மேகதாது அணை அனுமதி தமிழ்நாட்டை அதிர வைக்கும் நிலையில் திமுக அரசின் மௌனம் கேள்விக்குறியாக உள்ளது. காவிரி நலனுக்காக முன்கூட்டியே எச்சரித்த எடப்பாடி கே பழனிசாமியின் சொற்கள் இன்று உண்மையாய் மிளிர்கின்றன. கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்ட திட்டமிட்டிருக்கும் இந்த அதிமுக்கிய தருணத்தில் உச்சநீதிமன்றம் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க அனுமதி வழங்கியிருப்பது தமிழ்நாட்டின் உயிர்நாடியான காவிரிக்கு நேரடியான அச்சுறுத்தலாகும். டெல்டா விவசாயிகளின் வாழ்வாதாரம், மேலும் தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட மக்களின் குடிநீர் தேவைகள் அனைத்தும் காவிரியை சார்ந்திருக்கும் போது இந்த தீர்ப்பை தடுக்க வேண்டிய பொறுப்பு முழுவதும் திமுக அரசின் மீது இருந்தது. ஆனால் தமிழக நலனுக்காக வலுவான வாதங்களை முன்வைத்து சட்ட ரீதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்க வேண்டிய இடத்தில் மௌனமாக நின்ற திமுக அரசு தமிழகத்தின் உரிமையை கர்நாடகாவிடம் கைகளில் தள்ளி எறிந்ததாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேகதாது விவகாரத்தில் எடப்பாடி கே பழனிசாமி பலமுறை எச்சரித்திருந்தபோது காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் பேச தயங்கிய திமுக அரசின் செயலிழப்பே இன்றைய தீர்ப்புக்கு முக்கிய காரணமாகியுள்ளது. தமிழகத்தில் நீர்வளம், விவசாயம், குடிநீர், மேலும் கோடிக்கணக்கான மக்களின் எதிர்காலமே ஆபத்துக்குள்ளாகும் இதில் கர்நாடகாவில் உள்ள குடும்ப நலனுக்காக தமிழர்களின் உரிமையை தியாகம் செய்த திமுக ஆட்சியாளர்களின் செயல் மன்னிக்க முடியாத துரோகம் என மக்கள் உணர்கின்றனர். காவிரி உறுதியான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க தமிழக நலனை பாதுகாப்பதே இன்று ஒவ்வொரு தமிழரின் ஒரே கோரிக்கையாக உள்ளது.